ஆரியம். ஏய் ஆரிய படா நாங்க எதிர்த்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தாலே ஆரியம் உள்ள வந்துடும் ஆரியம். ஏய் நாவுக்கரசர் என்ன பாடுறாரு? ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய், இடையில எங்க கண்டாய் திராவிடனே? யார் நீ? உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
சத்யராஜ் அவர்கள் ஒரு நல்ல முறையில இதுக்கு கண்டனம் தெரிவித்ததை வரவேற்கிறேன்.
ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசா பேசுறவங்கள புதுசு புதுசான்னு தான் சொல்ல முடியும். அவங்கள பார்த்து கோவமே வரல, பரிதாபமா தான் இருக்குது. நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஒரே ஆள் பேச முடியாதுல்ல, அப்பப்போ புதுசா ஒரு புதுமுகங்கள் வந்துதான். மரியாதைக்குரிய ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. அவ்வளவு அருமையா இருக்குது. எங்களுடைய கொள்கை வழிகாட்டி பெரியார் தான் சொல்லிட்டார். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் என்னுடைய அன்பு தம்பி எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். சூப்பர். அவர் முன்மொழிந்ததை நான் அப்படியே வழிமொழிகிறேன். அவர் பேர் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் இந்த புலம்பல்களுக்கு புலம்பும் நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தப்பித்து ஓடுவதற்காக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் விமான நிலையத்துக்கு போடணும். ஆள் எஸ்கேப் ஆக போறான், தப்பிச்சு போறான், இதான் நடக்க போகுது. இப்ப எனக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் சொல்றேன். நூத்தி ஐம்பது கோடி பெரியாரை இழிவாக பேசுவதற்கு ஆர் எஸ் எஸ் பேசி இந்த பிடிச்சுக்க அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் கும்பலிடம் ஒரு மாதத்துக்கு முன்பாக நூறு கோடி கைமாறப்பட்டிருக்கின்றத நான் தகவலா சொல்றேன். பெரியாரின் வளைந்த அந்த கைத்தடிதான் என்னை துப்பாக்கி தூக்குவதற்கு இந்த மண்ணில் போராட வைத்ததற்கு திராவிட கருத்தியலும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கிடைத்த அந்த அற்புதமான கருத்துக்களும் தான் இந்த மண்ணில் நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு அடிப்படை. இதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில போய் சொல்லுங்கள் சீமான் அப்படின்னு பிரபாகரன் சொன்னதாக சொல்லிட்டு அந்த காணொலியும் போட்டு விடுங்க.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான வழக்கறிஞர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டு மூணு நாட்களாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், seeman periyar குறித்து அவதார பேசியதுக்கு முதல் முறையாக முதல் ஆளாக நீங்க தான் எதிர்வினையாற்றினீர்கள். அதுவும் பெரிய பேசும் பொருளாக மாறியது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் அடங்குவது போல் தெரியவில்லை. திரும்ப திரும்ப இது எங்களுக்கு வந்து நீ கொள்கை எதிரியே periyar தான், திராவிடத்தை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் கொள்கைங்கிற மாதிரி நேற்று இன்னைக்கு பொங்கல் விழாவோடு இன்று அறிவிச்சிருக்காரு. ஹைகோர்ட்டுமே பாத்தீங்கன்னா அவர் மேல நடவடிக்கை சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இப்ப தொடர்ந்து பேசுறத எப்படி பாக்குறீங்க?
periyar வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெளிவா ஐயா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் பார்ப்பனர்கள், அவர்கள் என் மீது என்னை விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் வன் வன்மத்தோடு விமர்சனம் செய்கிறார்கள். காரணம், எச் ராஜா திறந்த வீட்டுக்குள்ள நாய் வர்ற மாதிரி இந்த பிரச்சனை உள்ள வர்றான். காரணம் அவன் பார்ப்பான் சர்மா. அதனால நீங்க அவன் பேசுவதில் வந்து கருவறைக்குள் ஒரு ஜாதி, மனித கழிவுகளை கழிவறையில் சுத்தம் செய்வதற்கு ஒரு ஜாதின்னு படைச்சு வச்சிருக்க படைக்கணும், இறைவன் படைச்சிருக்கான்னு சொல்றான். பெண்களை விபச்சாரத்துக்கு அனுப்பலாம், பொட்டு குத்துற பரம்பரை அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் எதிர்த்தவர் periyar. ஆகவே வன்மத்தோடு பெரியாரை விமர்சனம் செய்கிறார். ஆனால் ஐயாவே இதுக்கு எல்லாமே விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏன் வந்து அப்புறம் பார்ப்பனர் அல்லாதவர் உங்களை விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கிற சொல்றாரு. அவன் பாப்பாங்கிட்ட பொறுக்கி தின்றதுக்கு என்னை விமர்சனம் பண்றான் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க இந்த சிங்களவன் சீமானை பொறுத்தளவில் நீங்க ஒரு நார்மலானவன் இல்லை, ஒரு பைத்தியம். இப்ப அவன் என்ன தினசரி தொலைக்காட்சியில தன்னை காட்ட வேண்டும், தான் ஒரு பேசும் பொருளாக மாற வேண்டும் நினைக்கிறான். இப்ப நம்ம சாதாரணமா பேண்ட் சட்டை போட்டிருப்போம், உடை அணிந்திருப்போம், வேட்டி சட்டை கட்டியிருப்போம், நம்மள சாதாரணமா நார்மலா பார்த்துட்டு போயிடுவாங்க. இவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா நிர்வாணமா போறான். நிர்வாணமா போனா எல்லாம் நினைக்கிறான். இவன் நிர்வாணமா போனா பரவாயில்ல தோழர், பேசும் பொருளா வந்துட்டு இருக்கான். நம்ம வீட்டுல மனைவி நிர்வாணமா கூட்டு போய் இன்னும் உலகளவுல பேசும் பொருளா மாறணும்னு நினைக்கிறான். நம்ம அதை தான் தடுக்கிறோம். இப்ப நீதிமன்றங்கள்ல வழக்கு அறுபது இடங்கள்ல போடப்பட்டு அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வழக்கு போடப்பட்டு இவன் ஆபாசமான பேச்சுக்கு என்ன பதில் கேட்கிறான். இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு அனுப்பிச்சிருக்கேன். கடந்த காலத்துல முதலமைச்சராக இருந்த நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மா வந்து பேசியிருக்காங்க. உங்களுக்கு அதை நான் அதை காட்டுங்க, நீங்க ஒரு ரெண்டு நொடியாவது காட்டுங்க. அவங்க சொல்றாங்க, periyar என்ற மனிதன் இல்லை என்றால் நான் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே மூட நம்பிக்கையில் முடங்கி போய் கிடப்போம். யாரு? ஜெயலலிதா அம்மா. நீ அவங்க கிட்ட காசு வாங்கி தின்னுட்டு தெரிஞ்சவன், நீ திராவிடத்துல தான் காசு வாங்கி கஞ்சி குடிச்சவன்.
அப்ப அவங்க வந்து திராவிடத்தின் தந்தை பெரியார், அவர் இல்லை என்றால் பெண்ணடிமை இந்த நாட்டில் தீர்ந்திருக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப திராவிடத்துல வழிகாட்டின வழிகாட்டின்னு சொல்ற ஜெயலலிதா அம்மாவை நீ திருடுன்னு சொல்றியா, திருட்டு கும்பல்றியா? கேட்கிற கேள்வி வரிசையா பதில் சொல்லணும். முதுபெரும் தலைவர் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தாவனா பாண்டியன் பேசியிருக்கார், உங்களுக்கு அதையும் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமா.
தந்தை தந்தை நான் ஏன் என் கட்சியில கூட சொன்னாங்க ஏன் தந்தைன்னு சொல்றீங்கன்னு. ஆனா தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் டேய் சீமான் தாவனா பாண்டியன் பேசியிருக்கார், அதையும் நீங்க ஒன்று ரெண்டு காட்டுங்க. தன்னுடைய சொத்துக்களையும் சேர்த்து இரவு பகலாக நாடு முழுவதும் அலைந்து இந்த நாட்டில் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு கல்லூரிகளை, அனாதை பள்ளிகளை, ஆதரவற்ற பள்ளிகளை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அவரை நான் தந்தை என்றுதான் சொல்லுவேன். அப்ப அவர் திருட்டு திராவிடத்தை பெரியார் ஆதரிச்சான்னு சொல்றியா? அதையும் நீங்க காட்டுங்க. பெரியாருடைய சொத்துல எத்தனை நிறுவனங்கள் இருக்கின்றதையும் ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு, அதையும் பாருங்க. காட்டுமிராண்டி மொழி தமிழ் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றான். காட்டுமிராண்டி மொழி எதை சொன்னாரு? சமஸ்கிருதம் கலந்த மொழி, இறைவனை துதிப்பதற்கு இந்த மொழி இல்லை என்று ஒத்துக்கொண்ட போது காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. ஆனா அந்த மொழிக்கு சீர்திருத்தம் செஞ்சு அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் பெரியார். எம்ஜிஆர் அந்த சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தினார். அதையும் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கு. அதை விட இவன் என்ன சொல்றான்னு கேட்டா, நிருபர்கள் பேட்டியில ரெண்டாயிரத்தி எட்டுல நான் பிரபாகரனை அண்ணனை சந்திச்சதுக்கு பின்னாடிதான் இந்த திராவிடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன், திருட்டு திராவிடம்னு சொல்றான். நான் ஒரு காணொலி அனுப்பிச்சிருக்கேன், இவன் பேசின காணொலி, இவனே சான்று. இவனை மாதிரி பொய் பித்தலாட்டம் ஃப்ராடு கிடையாது நம்ம. இவன் ரெண்டாயிரத்தி எட்டுல அரை நொடி பிரபாகரனை சந்தித்தான். பிரபாகரன் இன்னைக்கு கேட்டாலும் சீமா யாருன்னு கேட்டா அவருக்கு தெரியாது. ஆனா இவன் சந்திச்சு ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டான், அது அனுமதியே இல்லை. கெஞ்சி கதறி காலில் வந்து கவிஞர் புலமை புத்தன் போன்றவர்கள் சொல்லி ஒரு அரை நொடி எடுத்த படம். ஆனா அதை போயிட்டு வந்து ஒரு பேச்சு, கருப்பு சட்டை போட்டு பேச்சு உங்களுக்கு காணொலி அனுப்பிச்சிருக்காங்க. சொல்றான், நான் என் அண்ணன் மேதகு பிரபாகரனை நான் சந்தித்தேன், பெரியாரின் வளைந்த அந்த கைத்தடிதான் என்னை துப்பாக்கி தூக்குவதற்கு இந்த மண்ணில் போராட வைத்ததற்கு திராவிட கருத்தியலும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கிடைத்த அந்த அற்புதமான கருத்துக்களும் தான் இந்த மண்ணில் நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு அடிப்படை. இதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில போய் சொல்லுங்கள் சீமான் அப்படின்னு பிரபாகரன் சொன்னதாக சொல்லியிருக்க. அந்த காணொலியும் போட்டு விடுங்க. அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல நான் திராவிடத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீ சொல்ற.
ம், ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி எட்டுல பிரபாகரனை சந்தித்ததற்கு பின்னாடி அதை பேசியிருக்க.
அப்ப ரெண்டாயிரத்தி பத்துல நீ கட்சி ஆரம்பிக்கிற, நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திராவிடத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு எங்க அண்ணன்.
ம்.
அதுக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு சில கைத்தடி செம்புகள் இருக்காங்க இல்ல, சில மாமாக்காரன் இருக்கான். நான் இப்படி எப்படிலாம் பேச மாட்டேன்.
ம்.
நரகள் நடைக்கு சில நரகள் நடை கொடுத்துதான் ஆகணும், பேசி ஆகணும். நம்ம ஒதுங்கி போறோம், அண்ணா சொன்ன மாதிரி வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு போக முடியாது, ஒதுங்க முடியாது. பண்ணி சாக்கடையிலிருந்து வருது நம்ம மேல பிராண்டம், பிராண்டுன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி அடிச்சு நொறுக்கணும். அதான் எங்க புதிய தத்துவம், பெரியாருடைய சிந்தனை. இப்ப நாங்க அதனால இவன் வந்து எங்க கட்சிக்கு தெம்பு தூக்கி அவனுக்கு மாமா வேலை பார்க்கிற நாய், சில நாய் பேசுற எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தெரிஞ்சுக்கிட்டாரு சுபவியை பத்தி, வீரமணியை பத்தி, ராமகிருஷ்ணனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால நாங்க திராவிடத்தை நாங்க கை விட்டோம்ன்ற. ஆனா நீ முத முத ரெண்டாயிரத்தி பத்துல கைய கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரு புத்தகம் வெளியிடுற, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை குறிப்பேடு புத்தகத்துல முதல் படம் எங்கள் தலைவர் எங்கள் வழிகாட்டி periyar எப்படா போட்டார். இப்ப எனக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் சொல்றேன், நூத்தி ஐம்பது கோடி பெரியாரை இழிவாக பேசுவதற்கு ஆர் எஸ் எஸ் பேசி நூறு கோடி கைமாறப்பட்டு பெரியாரை இல்லாததை பேசு, கொல்லாததை பேசு, ஒரு கலவரத்தை தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஜாதி கலவரத்தை நீ உருவாக்க வேண்டும், இந்த பிடிச்சுக்க அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் கும்பலிடம் ஒரு மாதத்துக்கு முன்பாக நூறு கோடி கைமாறப்பட்டிருக்கின்றத நான் தகவலா சொல்றேன்.
ஓ. என்ன சார் ஆதாரம் இல்லாம சொல்லிவிடாது, நிஜமா அப்படி அப்படி வாங்கியிருக்காரா என்ன?
ஆதாரம் இல்லை. பெரியார பேசுறது கூட ஆதாரம் இருக்கா? நான் அதுக்கு ஆதாரம் இவன் இப்ப நான் சொல்றேன், இப்ப பெரிய உன்னுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரணுன்ற ஒண்ணு, ஒன்றிய அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய விரோதங்களை எதிர்த்து பேசு, திராவிட மாடல் அரசு மக்களுக்கு விரோதமான திட்டம் கொண்டு வந்தா எதிர்த்து பேசு. தேர்தல் களத்துக்கே வராத திராவிட கழகத்தை, தேர்தல் களத்துக்கே வராத பெரியாரை நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரியாரை வீழ்த்துவேன்னு சொல்றது என்ன அர்த்தம்? அவர் தேர்தலுக்கு வராரா?
பொங்கல் வேற பேசியிருக்காரு, இன்னைக்கு Pongal வேற பேசியிருக்காரு.
இல்ல periyar தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரப்போறாரா? அப்ப என்ன காரணம்? பணம், பணம் பத்தும் செய்யும். அதனால முரண்பாடுகளின் மொத்த உருவமா ஏன் இருக்கான்னு கேட்டா பணம். இப்ப எனக்கு கிடைச்ச தகவல், பொங்கலுக்கு உள் அல்லது பொங்கலுக்கு அடுத்து
ம்.
நீதிமன்றத்துடைய பிடி இறுகப்படுகிறது. திராவிட மாடல் அரசு மன்னிப்போம் மறப்போம், ஒரு சாக்கடை சாக்கடை தொட வேணான்னு விடுக்கலாம், முதலமைச்சர் அண்ணாவின் தம்பியா இருக்கலாம்.
ஓ.
ஆனால் நீதிமன்றம் இன்றைக்கு இதை வேடிக்கை பார்க்கவில்லை, சுயமோட்டா எடுக்க போகுது. அதிகாரப்பூர்வமான தகவல் எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றேன். இந்த தகவலும் அவனுக்கு கிடைத்து விட்டது. கிடைத்த காரணத்தால் தப்பித்து ஓடுவதற்காக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் விமான நிலையத்துக்கு போடணும். ஆள் எஸ்கேப் ஆக போறான், தப்பிச்சு போறான்.
ம்.
இதான் நடக்க போகுது.
சார், நேற்று வந்து பாத்தீங்கன்னா இல்ல நேற்று வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள், சக நடிகர்கள், குறிப்பாக சத்யராஜ் வந்து பெரிய அளவுல இதுல எதிர்வினையாற்றிருக்காங்க. இந்த புது புது கோமாளிகள்லாம் வந்து ஒருபோதும் பெரியாரை சாய்க்க முடியாதுன்னு ஒரு பக்கம் சத்யராஜ், இன்னொரு பக்கம் முதல்வரே பாத்தீங்கன்னாக்கா பெரியாரை வச்சு கண்டவெல்லாம் பேசுறான்னு சொல்லி ரியாக்ட் பண்ணிருக்காரு. இதுல நீதிமன்றம் வேற ஆணையை பிறப்பித்திருக்கிறது. என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கரைந்து கட்டெரும்பாக மாறிவிட்டது. இந்த நிலையில தான் இருப்பை காட்டிக் கொள்வதற்காகவும் தன்னுடைய இருப்பு பணம் நாக்பூர் தலைமையிடம் பேசி பாஜகவிட நூத்தி ஐம்பது கோடி வாங்கி நீ பண்ணிருக்க, அமலாக்கத்துறையே வராது. ஏன்னு கேட்டா நீ அமலாக்கத்துறையை ரைடு பண்றது உனக்கு கொடுத்து விட்டுருக்கான். நூத்தி ஐம்பது கோடி பேசி நூறு கோடி பறிமுதல் பரிமாற்றமா இருக்கு. இந்த பரிமாற்றத்தின் அடிப்படையில தான் நீ பெரியாரை இல்லாததை பேசுற. அதனால நீதிமன்றத்துடைய பிடி கடுமையா வந்துருச்சு. இது வரும்போது தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை சட்டப்படி சீமான் மீது எடுத்து தீர வேண்டிய கட்டாயத்திற்கு சட்ட கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதனால நீதிமன்ற நடவடிக்கை காவல்துறை நடவடிக்கைக்கு பயந்து வெளிநாட்டுக்கு தப்பித்து ஓடிவிடலாம் சீமான் என்பது என்னுடைய கருத்து, அங்கிருந்து வரக்கூடிய தகவல். அதனால காவல்துறை இப்பொழுதே லுக் அவுட் நோட்டீஸ் விமான நிலையத்துல கொடுத்துருங்க.
ம், ம்.
கள்ளத்தோணியில போலான்னு பார்ப்பான், இலங்கைக்கு போக முடியாது. சிங்கள தமிழ் அவ்வளவு வெறியோட இருக்கான். சிங்கள விட மோசமா பிரபாகரனை திட்டிருக்கான், சிங்கள விட மோசமா நம்முடைய ஈழ பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணிருக்கான். அதனால அங்கிட்டு போக முடியாது. போன ஆண்டு தன் பொண்டாட்டியோட குத்தாட்டம் போட்டான் பொங்கலுக்கு.
ம், ம்.
இந்த ஆண்டு சிறையில் குத்தாட்டமா தரையில் குத்தாட்டமா செய்யும்ன்றது தெரியாது. நிலைமை மோசமா இருக்கு, சட்டப்படி இருக்குது. அதனால நீ periyar என்கின்ற பெரிய இந்த நாட்டுடைய தத்துவ அறிஞரை பேசுறது ஏத்துக்கிற முடியாது. ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஆச்சு ஐயா வந்து, ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஆச்சு, இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறார்.
சத்யராஜ்
நூறு தலைவர்கள் ஐக்கிய நாட்டு சபையில இன்றைக்கு மக்களால் போற்றப்படுகிற தலைவர்கள் யார் என்று எடுக்கும்போது நூறு தலைவர்களில் periyar பெயர் இருக்கிறது. நீ இறந்த மறுநாள் உன் பொண்டாட்டி ஒண்ணு நினைப்பாங்கடா, உன்னை இன்னைக்கு சீமாண்டுவான், நாளைக்கு சாமாண்டு போருவ பொண்டாட்டி, பார்த்துக்க எச்சரிக்கை. அதனால காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவனை நீங்க ஓட பாக்குறான், தப்பித்து ஓடிக்கிட்டு இருக்கான். periyar என்கின்ற பெரிய ஆலமரத்தை வெட்டி சாய்ப்பதற்கு இந்த சின்ன நரி முடியாது. அதனால அவனை தப்பிக்க விடாதீங்க, சட்டப்படியில் இறுக்கமா கொண்டு வாங்க என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் கண்டவர்களெல்லாம் பதில் சொல்ல மாட்டார் எப்பயும். அவருடைய கால் தூசிக்கு கூட அவன் சமம் இல்லாதவன், நல்லவன் பேரெல்லாம் சொல்ல மாட்டாரு.
ம்.
பொதுவா பெரியாரை கண்ட நாயெல்லாம் விமர்சனம் பண்றான் இந்த மாதிரி அவரும் கடுமையான கோபத்தில் விமர்சனம் பண்ணதை நான் வரவேற்கிறேன். நம்முடைய சத்யராஜ் அவர்கள் ஒரு நல்ல முறையில இதுக்கு கண்டனம் தெரிவித்ததை வரவேற்கிறேன். சமுத்திரக்கனி உட்பட ராமதாஸ் உட்பட அனைவரும் இதுல அறிக்கை கொடுத்திருக்காங்க.
ராம
அண்ணா திமுக இன்னும் ஸ்லோ. எடப்பாடி பேசியிருக்காரு, வெகுண்டு எழுந்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமா
அந்த அம்மா பேசுறத பாருங்க, அந்த காணொலி ரெண்டு நிமிஷம் போடுங்க. ஆனா அந்த அளவுக்கு அந்த அம்மாவின் பெயரை சொல்லி பிழைப்படுத்துகிற இந்த கூட்டம் ஸ்லோவா இருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் மீறி தமிழ் மக்கள், திராவிட மக்கள், மாணவ உணர்ச்சியுள்ள மக்கள் சீமானை அருவருக்கத்தக்க மனிதனாக அவன் நினைக்கிறார்கள். சட்டத்தின் பிடியிலிருந்து சீமான் தப்பிக்க முயற்சிக்கிறார், ஓட நினைக்கிறார். ஓட விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டியது காவல்துறையின் கடமை. வணக்கம்.
நன்றி சார். இது வந்து ஒரு டிபேட்டா மட்டும் இல்லாம ஒரு தத்துவார்த்த விவாதமா மாறி இருக்கிறது. எல்லா தலைவர்களும், குறிப்பாக பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஒரே குரலில் சீமானுக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறார்கள். பல்வேறு கலைஞர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். முதல்வருமே பாத்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. நீதிமன்றமும் கண்டித்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுள்ளேன். இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.